நமச்சிவாய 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 மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம். ஐந்தெழுத்து சிவபெருமான் ஆட்சி செய்யும் பீடமாம், ஆறெழுத்து சரவணனும் காட்சி நல்கும் ஆடமாம். நைந்து வாழும் மக்களுக்கு நோய் நொடியை போக்கிட நன்மருந்தை கொடுக்க வந்த நீலகண்டன் மந்திரம். வைத்தியராய் பணிபுரிந்து வையகத்தை காக்கவே வைத்தியநாதனாக வந்துதித்தான் சங்கரன். வைத்தியமும் பாதகமும் இங்கு வந்து சேராமல் பனி போல் விலக வைக்கும் நமச்சிவாய மந்திரம். தந்தை தாயும் தனையனோடு வாழுகின்ற வீடிது, சந்தனமும் பன்னீரும் கமகமக்கும் நாடிது. விந்தையோடு வியாதியெல்லாம் வேகமாக ஓடவே வெற்றி வேலன் துணையிருக்கும் வீரசேகர் மந்திரம். புள்ளிருக்கும் வேளூர் என புனிதமிகு பூமியாம், பூதநாத கணங்களுக்கும் கனிவு காட்டும் சாமியாம். பள்ளி தெய்வ யானையோடு வரங்கொடுக்கும் முருகனை வளர்த்தெடுத்து நமக்களித்த அம்மையப்பன் மந்திரம். நம்ம தையல் நாயகியால் நானிலத்தை காக்கவே நங்கையரை தங்கையராய் பேணி மிக போற்றிட நம்முடைய குங்குமமும் திருச்சாந்து மண்ணுமே சந்நிதியில் வழங்குகின்ற சுந்தரேசர் மந்திரம். பாலகனை போற்றி மகிழ் பாலாம்பு மகிழவே வேலனவன் கோலமிகு சீலமுத்து குமரனாய் ஞாலம் இது ஞானமுடன் ஐயனடி பற்றியே மக்கள் குறை தீர்க்க வந்த சொக்கநாதர் மந்திரம். காசிக்குத்தான் போவோமே கர்ம வினைகள் தீருமே, காசி விஸ்வநாதர் பாதம் கண்டிடுவோம் வாருமே. வாரணாசி போய் வந்தால் வறுமையெல்லாம் தீருமே, வம்சங்கள் அத்தனைக்கும் வளரும் செல்வம் சேருமே. திரிவேணி சங்கமத்தில் தீர்த்தமாடி வருவோமே, தீராத பாவம் நீங்கி தெய்வ நலம் சேருமே. அருவி போல பெருகி வரும் கங்கை நீராடுவோம், திருமகளாம் விசாலாட்சி தேவி பதம் நாடுவோம். நமச்சிவாய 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 மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம். நமச்சிவாய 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 மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம்.